சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
விவசாயிகள் கஷ்டப்பட்டு விளைவித்து விற்பனைக்கு கொண்டு வரும் நெல்லை கூடுதல் எடை வைத்தோ மூட்டைக்கு பணம் வேண்டும் என்றோ அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் புகார் வந்ததால் நடவடிக்கை எடுத்து விடுவேன் என்று இந்த ஆண்டிற்கான முதல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நிகழாண்டு 1,67,000 ஏக்கரில் சம்பா சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. பல இடங்களில் நெல் அறுவடைக்கு தயாராக உள்ளது. விவசாயிகள் பயன்பெறும் வகையில் மாவட்டத்தில் 175 அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்க மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி உத்தரவிட்டார். இதில் முதற்கட்டமாக நிரந்தர கட்டடங்கள் உள்ள 65 அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டன. அந்த வகையில் மாவட்டத்தின் முதல் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை தரங்கம்பாடியை அடுத்த கிடாரங்கொண்டான் கிராமத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி திறந்து வைத்தார். தொடர்ந்து விவசாயிகளிடமிருந்து அவர் நெல் கொள்முதலை தொடங்கி வைத்தார். அப்போது மாவட்ட ஆட்சியர் ஊழியர்களிடம் விவசாயிகள் கஷ்டப்பட்டு நெல் அறுவடை செய்து கொள்முதல் நிலையத்திற்கு நெல்லை கொண்டு வருவதாகவும் அவர்களிடம் மூட்டைக்கு பணம் வேண்டும், கூடுதலாக எடை வைப்பது போன்ற எந்த புகாரும் வந்தால் நடவடிக்கை எடுத்து விடுவேன் என்று எச்சரிக்கை விடுத்தார். இதில் நுகர்பொருள் வாணிபக் கழக முதுநிலை மண்டல மேலாளர் மோகன் மற்றும் விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸ் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். வீட்டு மனைகளுடன் தித்திக்கும் பொங்கலை கொண்டாடுங்கள்.